ஞான மார்க்கத்தை அனுசரிப்பது வாழ்க்கையின் பொருட்டே. இந்த ஞான மார்க்கத்தை அனுசரித்து இதனால் ஏற்படும் விவேகத்தை வாழ்க்கையில் பயன்படுத்துவதே உபதேசத்தின் கருத்து. ஆகையால்தான் பெரியோர்கள் இத்தத்துவங்களை பொதுஜனங்களுக்கு அடிக்கடி எடுத்துரைக்கிறார்கள். ஆராய்ந்து பார்த்தால் வாழ்க்கையில் நேரும் சுகதுக்கங்கள் மனதையும் தேகத்தையும் தான் பாதிக்கக்கூடும். தேகமோ மரம் மட்டையை விட வேறல்லாத ஜடப்பொருள். முதுமை, மரணம் இவைகளால் பீடிக்கத்தக்கது. உணர்ச்சி, அறிவு என்னும் சூக்ஷமத்தை அறியாதது. ஆகவே இதன் பாதை நம்மை பாதிக்காது. பிறகு மனம் என்பது சூன்யத்தன்மையை உடையது, இல்லாத ஒரு கற்பனை. அது ஆத்மாவைக் காட்டிலும் வேறு அல்லாததாக இருந்தும் அதை மறந்து வேறாக இருப்பதான ஒரு மோக நிலை. இந்த மோகம் பாதிக்கப்பட்டால் யாருக்கு நஷ்டம்? ஆத்மாவை ஒன்றும் ஒட்டாது, ஒன்றும் பாதிக்காது. இதனால் ஏற்படும் சுக துக்கங்களாகிய மோகங்கள் மனம், தேகம் என்னும் மோக ரூபங்களை தான் பாதிக்கின்றன. ஆகையால் இதை குறித்து யார்தான் கவலைப்படலாம்? ஒரு மனிதனின் நடத்தையைப் பற்றி கவனித்தால் அவன் தன்னை நெருங்கி இருப்போர்களை குறித்தும் தனக்கு வாழ்க்கையில் தேவையானவைகளை குறித்தும் தான் இன்ப துன்பங்களை அடைகிறான். இவைகளை தவிர்த்து இதர விஷயங்களைப் பற்றியோ அல்லது ஜனங்களைப் பற்றியோ ஒரு கவலையுமின்றி இருக்கிறான். இவைகள் விஷயமாக ஒருவித மனக்கலக்கமும் அடையாமல் சற்று ஒரு அறிவாளியைப் போல் விளங்குகிறான். இதே மாதிரி தன்னுடைய சிறிய உலகத்திலும் நடந்து கொண்டால் மனோசாந்தி அடைவது எளிது. யாருக்குமே வெளி விஷயங்களில் ஈடுபடுவதாக இருந்தால் கவலைக்கு அளவே இல்லை. அப்படியின்றி வெளி விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது போலவே தன் விஷயங்களும் இருந்தால் இன்பத்திற்கு அளவே இல்லை. ஆகவே நாம் கவனித்த மனிதனின் நடத்தையில் யாதொரு ஒழுக்கமும் நீதியும் கிடையாது. தானாகவே சில விஷயங்களை தியாகம் செய்தும் சிலவைகளை மேற்கொண்டும் தானாகவே இன்ப துன்பங்களுக்கு பாத்திரமாகிறான். ஞானிகளோ எல்லா விஷயங்களையும் ஒரே நோக்கத்துடன் பாவிக்கிறார்கள், அதாவது மோகமாக. ஆகையால் சாந்தத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகவே நீயும் இவ்விதம் இருப்பாயாக. முக்தியை அடைய சங்கல்பத்தை ஒழிக்க வேண்டும். இதை ஒழிக்க ஆராய்ச்சியும் முயற்சியும் தான் பிரதானம். முயற்சியாவது பிரபஞ்சம் சத்தியமல்லவென்ற அறிவு மனதில் வேரூன்றும்படி சதா எத்தனிப்பதே. இது அனித்தியம், எக்காலத்திலும் இருக்கவில்லை. அது இருப்பதெல்லாம் நம் மனதில்தான். மனம் அடங்கினால் பிரபஞ்சமும் மனதில் நாசமடைகின்றது. இவ்விதம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்து அதன் இல்லாமையை உணர்ந்து வந்தால் பிரபஞ்சத்தின் சுயஸ்வரூபம் காணப்படும். இப்படியன்றி பிரபஞ்சம் சத்தியம் என்று நினைத்தாலும் அது ஆத்மாவை தவிர்த்து வேறல்லவென்ற அறிவு ஏற்பட வேண்டும். சகலமும் ஆத்மாவாக இருப்பின் இரண்டென்னும் தன்மைக்கு இடமேது? ஆதலால் இவ்விதமும் மனதில் சங்கல்ப விகல்பங்கள் ஏற்படாமல் இருக்கும். பிறகு மனது ஆத்மஸ்வரூபத்தை அடையும். இந்த பாவனையையும் தள்ளி பிரபஞ்சம் சத்துமில்லை அசத்துமில்லை என்பதை ஆசிரயிப்பது எல்லாவற்றிலும் மேலான தத்துவம். இம்மூன்றில் எந்த மார்க்கத்தை கைக்கொண்டாலும் முடிவில் சமதிருஷ்டி ஏற்படும். இந்த சமதிருஷ்டியே ஆத்ம உணர்ச்சி என்பது. ஆகையால் ஞானத்திற்கு சாரமாய் நிற்பது முதலில் பிரபஞ்சம் ஒரு மனோமோகம் என்பது, அல்லது பிரபஞ்சமே பிரம்மம், அதாவது ஆத்மா என்ற பாவனை. அதுவும் இல்லாவிட்டால் பிரபஞ்சம் சத்துமல்ல அசத்துமல்ல என்ற பாவனை. இதையே வேறு விதமாக சொல்வோமாகில் நான் எதற்கும் கர்த்தாவில்லை என்றும், நானே சகலத்திற்கும் கர்த்தாவென்றும், நான் கர்த்தாவும் அல்ல அகர்த்தாவும் அல்லவென்றும் மூவாறாக பொருள்படும். இது படிப்படியாகத்தான் அடையப்படும். பிரபஞ்சம் முழுதும் வேண்டும் வேண்டாம் என்ற இரு பாவனைகளைக் கொண்டே சம்சார சுழலில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றது. இவ்விரண்டை கடந்தவர்கள் மிகவும் சொல்பமே. எவ்வித பதவியில் இருந்த போதிலும் மூன்று லோகங்களுக்கும் அதிபதியாயிருந்தாலும் வேண்டும் வேண்டாம் என்பவைகளை தியாகம் செய்யாமல் இருக்கும் வரையில் யாவரும் சம்சாரத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. இவர்கள் ஒரு ஞானிக்கு திரண மாத்திரம்.